Hello friends, welcome to Chittu Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு Ramadan vlog தான் பார்க்க போகிறோம். அல்லாஹ்வோட கிருபையில் ரமதான் மாதம் நிறைவு பெற போகுது. நோன்பு கடைசிக்கு வந்துட்டதால் ரொம்பவே பிஸியாக போய்கிட்டு இருக்கு. ரெண்டு மூணு நாள் எடுத்த வீடியோ கிளிப்பிங்ஸை தான் ஜஸ்ட் ஆட் பண்ணி போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நோன்பு இருபத்தி ஏழு அப்போ தான் இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி ஏழாவது தராவிகுக்கு பள்ளிவாசலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஃபஹிமாவும் ரெடியாகி வந்துட்டாங்க. எங்கள் ஊரில் நோன்பு இருபத்தி ஏழுக்கு எல்லாருமே புது ட்ரெஸ் தான் மேக்ஸிமம் போடுவாங்க. இருபத்தி ஏழு வந்துருச்சுனாலே பெருநாள் வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். அவ்வளோ சிறப்பாக இருக்கும். எல்லோரும் நியூ ட்ரெஸ் போட்டனால ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு தான் தராவிக்கு கிளம்புனாங்க. அன்னன்னைக்கு தராவிக்கு ரொம்ப கூட்டம் வந்துடும். அதனால நேரத்தோடையே கிளம்பிட்டாங்க. பள்ளிவாசலில் தொழுகை முடிஞ்சதுக்கப்புறமா ரொட்டியும் குருமாவும் கொடுப்பாங்க. அதனாலேயே இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஃபஹீமும் தொழுகை போயிருந்தான். பள்ளிவாசலோட ரமலான் அலங்காரத்தை பார்க்க ஆசையாக இருந்துச்சு. தம்பிகிட்ட வீடியோ எடுத்து கேட்டிருந்தேன். ஸோ தம்பி தான் இந்த வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தான். எங்கள் ஊர் பள்ளிவாசலை பா தொழுகை முடிஞ்சு எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு பார்சல் தான் கிடைக்கும். எங்களுக்கு அப்பா இருக்கும்போது எக்ஸ்ட்ரா பார்சல் கிடைக்கும். அப்பானா எங்கள் அம்மாவுடைய வாப்பா இருக்கும்போது. இப்போ இல்லை, அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்க ஆலிமா, அதனால் தொழுதுட்டு ஓதிட்டு வரும்போது எக்ஸ்ட்ரா பார்சல் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கும் ரொட்டியும் குருமானா ரொம்ப பிடிக்குமா. அதனால் வந்து தொழுதுட்டு வந்ததுமே நாங்கள் எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் சஹருக்கும் எங்களுக்கு ரொட்டியும் குருமாவும் இருக்கும். அந்த இருபத்தி ஏழு பதினேழு ரெண்டு நாளும் இந்த மாதிரி ரொட்டி கறி கொடுப்பாங்களா, அந்த ரெண்டு டைம் மட்டும் நாங்கள் டின்னர் எடுத்துப்போம். மற்ற நேரத்தில் நோம்பு கஞ்சி மட்டும்தான் சாப்பிடுவோம். இப்போ அப்பா இல்லை, மற்றவங்களுக்கு ஒரு ஒரு பார்சல் மட்டும்தானே கிடைக்கும். ஆனால் அப்பா கூட உட்காந்து சாப்பிட்ட மாதிரியே நைட்டும் சாப்பிடணும், சஹருக்கும் ரொட்டி குருமாவும் வேணும்னு நினைக்கிறாங்க பசங்க. சரி, குருமா இருக்கும், நமக்கு ரொட்டி மட்டும் கடையில் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிடுவோம்னு சொல்லிட்டு தம்பிகிட்ட சொல்லியிருந்தோம். அவன் வாங்காமல் வந்துட்டான். ஆனால் ஃபஸ்ட்டே சாப்பிட்டுட்டாங்க நைட்லேயே. சரி பத்தாதுன்னு சொல்லிட்டு சோறு மட்டும் குக்கரில் போட்டு வச்சுட்டோம், சஹருக்கு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு.
இருபத்தி ஏழு அன்னைக்கு எல்லாரும் quran முடிப்பாங்கள்ல, அந்த தராவிகுக்கு வந்து சாக்லேட் வாங்கி பகிருவாங்க. அதனால ஃபஹிமாவுக்கு நிறைய சாக்லேட், ஃபஹிமும் போயிருந்தனால அவங்களுக்கும் எக்ஸ்ட்ரா. ஸோ தொழுதுட்டு வந்து அந்த பையன் என்கிட்ட காமிச்சு, மச்சி இது இருக்கு பாரு, பிஸ்கட் இருக்கு பாருன்னு ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு, சரி கீழே கொட்டு எல்லாத்தையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பிடிச்ச சாக்லேட்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். பள்ளிவாசல் எப்போ ரொட்டி கூட மட்டன் குருமா கொடுப்பாங்க. இந்த தடவை சிக்கன் குருமா தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு பார்சலில் மூணு ரொட்டி இருக்கும். சஹருக்கு குக்கரில் சோறு போட்டிருந்தோம்னு சொல்லியிருந்தேன்ல, அதில் எல்லாம் ஒரு ட்விஸ்ட்டு வச்சான். நான் தூங்கிட்டேன். சஹர் டைம் எந்திரிச்சு வரும்போது போர்ட்டிக்கோல ஒரு நாலஞ்சு பார்சல் ரொட்டி இருக்குது. வெறும் ரொட்டி மட்டும், குருமாலாம் இல்லாமல். என்னடான்னு கண்ணை கசக்கிட்டே பார்க்குறேன். அதோட சாச்சிட்ட கேட்குறேன், சாச்சி அல்லா அருள் மழை பொழிஞ்சிட்டான் அப்படின்னு தான் சொன்னிச்சு. என்னென்னு பார்த்தா அம்மாவும் தங்கச்சியும் கியாமுல் தொழுகைக்காக பள்ளிவாசல் போயிருந்தாங்க. பன்னெண்டரை மணிக்கு மேலே, ஒன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மூன்றரை மணி வரை தொழுகை நடக்கும். எப்போவுமே அந்த தொழுகைக்கு போகும்போதெல்லாம் ரொட்டிலாம் கிடைக்காது. இந்த தடவை ரொட்டி மிஞ்சிருச்சான். அதனால ஒரு சட்டி நிறையா பார்சல்லாம் வச்சுட்டு வேணும்னா எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. ஸோ அதுலேருந்து தான் அம்மாவும் தங்கச்சியும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா நாங்கள் எல்லாருமே சஹருக்கு ரொட்டி தான் சாப்பிட்டோம். மிச்சம் இருந்த ரொட்டியை நாங்கள் வேஸ்ட் பண்ணவே இல்லை. அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இஃப்தார் டைமில் சூடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். எடுத்து கொத்து பரோட்டா போட்டு அடுத்த நாள் டுவெண்ட்டி எயித்து சஹருக்கு எல்லாருமே கொத்து பரோட்டா தான் சாப்பிட்டோம். அப்போவுமே அது மிச்சம் இருந்துச்சு. அந்த அளவுக்கு பரக்கத்தாக இருந்துச்சு. மாஷா அல்லாஹ், என்னால் நம்பவே முடியல. அல்லாஹ் சின்ன பிள்ளைங்க ஆசையை எந்த மாதிரிலாம் நிறைவேற்றி கொடுக்குறான். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அல்லாஹ் நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றி தான் கொடுக்குறான். நம்ம தான் நிறைய நேரங்கள்ல அல்லாஹ்வை மறந்துட்டு இருந்துடுறோம். இந்த கேசரி சுண்டல்லாம் மச்சி கொடுத்து விட்டுருந்துச்சு. இருபத்தி எட்டாவது நோம்போட இஃப்தாருக்கு பண்ணிட்டு கொடுத்து விட்டுருந்துச்சு. இருபத்தி ஒன்பதாவது சஹருக்கு நாங்கள் எல்லாரும் ஒன்றா சாப்பிட்லான்னு பிளான் போட்டிருந்தோம். பிரியாணி ஹோட்டல் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நம்ம சித்தார்கோட்டையில் முகமதியா ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து இஃப்தாருக்கு சாரி சஹர் சாப்பாடுலாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நூறுரூபா தான் சிக்கன் பிரியாணி அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஆளுக்கு ஒரு பார்சல் வாங்கி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மச்சி ஃபஹிமாலாம் இங்கே வந்து தங்கியிருந்தாங்க. நைட்டே தம்பி போய் வாங்கிட்டு வந்துட்டான். இந்த பிரியாணியில் பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே கொடுக்கல. நூறுரூபாய்க்கு கொடுக்குறனால என்னவோ தெரில, எதுவுமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் தயிர் வெங்காயம் அந்த சஹர் டைம் ரெடி பண்ணிக்கலாம், கத்திரிக்காய் வச்சு ஒரு சம்பல் பண்ணலாம் அப்படின்னு மச்சி சொல்லியிருந்துச்சு. சரி ஓகே பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. அதுக்கு தான் மச்சி வெங்காயம் வெட்டிட்டுருக்கு, சாச்சி வந்து கத்திரிக்காவை சுட்டுட்ருக்காங்க. ஒரு ஒரு கத்திரிக்காவாக இந்த மாதிரி நெருப்பில் காட்டி சுடணுமா, ஃபுல்லாக நல்லா கருகிற வரைக்கும். ஏன்னா இந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணணுமா, அதுக்காக சட்டியில் போட்டு வறுக்கிற மாதிரிலாம் சுடக்கூடாதான், இந்த மாதிரி தான் டைரெக்டாக தீயில காட்டி சுடணுமா.
நான் இதுக்கு முன்னாடி இந்த சுட்ட கத்திரிக்காய் சம்பல் ட்ரை பண்ணதில்லை. சரி எப்படி இருக்குன்னு தான் பார்ப்போமேன்னு தான் மச்சியை செய்ய சொன்னேன். பா அதுக்கு பண்ணுற வேலைகளை பார்த்துட்டு அவ்வளோ வேலையாக இருக்குது, இவ்வளோ பண்ணி சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டேன். நீங்களே பாருங்கள், லாஸ்ட்டாக நான் எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நான் பால் சூடு பண்ணி வச்சுருந்தேன், அதில் ஹார்லிக்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நைட்டு டின்னர் எதுவும் சாப்பிட மாட்டோம்ல, அதனால நான் ஹார்லிக்ஸ் எடுத்துக்கிறேன். டீ குடிக்கிறவங்க டீ குடிச்சுப்பாங்க. நான் இந்த ஹார்லிக்ஸை எடுத்து போய் பொறுமையாக குடிச்சிட்டும் வந்துட்டேன். இன்னமும் கத்திரிக்காய் சுட்டு முடிக்கலை, சுட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த சம்பலுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால மச்சி அவ்வளோ சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கு. அப்புறம் வந்து மிளகாவும் சுட்டு எடுத்து வச்சுருக்காங்க. கத்திரிக்காய் சுட்டது ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி தோலை உரிக்கணும். தோலை உரிச்சிட்டு நடுவில் கட் பண்ணி புழு எதுவும் இருக்கான்னு செக் பண்ணணும். ஒரு ஒரு கத்திரிக்காவாக தோலை உரிச்சிட்டு அப்புறம் மிளகா சுட்டு வச்சுருந்ததையும் அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு அதையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிட்டாங்க. இதில் ஒரு டிஸ்க்ளைமர் இருக்குது. நீங்கள் இந்த கத்திரிக்காய் சம்பல் ட்ரை பண்ணுறதா இருந்தால் இந்த அளவுக்கு மிளகா சேர்த்துக்க வேணாம், ஒரு மூணு இல்லாட்டி நாலு போட்டால் போதும். மச்சி தான் இது பண்ணிகிட்டு இருந்துச்சு, நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனாலும் ஒரு யோசனை இல்லாமல் ஏதோ ஒரு ஞாபகத்தில் இருந்துட்டேன். இவ்வளோ மிளகா தேவையில்லைன்னு சொல்லாமல் இருந்துட்டேன். சஹர் டைம் சாப்பிடும்போது ரொம்ப உரப்பாக இருந்துச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ச வாயில் வச்சப்போ அவ்வளோ உரப்பு தெரியல. சஹர் டைமில் ரொம்ப உரப்பு, தாங்க முடியாத உரப்பாயிடுச்சு. ஸோ நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா இவ்வளோ மிளகா தேவையில்லை. நான் சொன்னேன்ல கத்திரிக்காயில் புழு இருக்கா பூச்சி இருக்கான்னு இந்த மாதிரி தான் செக் பண்ணணும். இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த வெங்காயம், அந்த சுட்ட மிளகா, சுட்ட கத்திரிக்காய், இது கூட உப்பும் போட்டுடணும். இதில் ஒரு இது சொல்ல மறந்துட்டேன், ஃபஸ்ட்டில் வீடியோவில் காமிச்சிருந்தேன். புளி வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். கெட்டியான புளிச்சாறு சேர்க்கணும். ஸோ தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. முதல்ல சுட்ட மிளகா, சுட்ட கத்திரிக்காய், உப்பு போட்டு பிசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த கெட்டியான புளிச்சாறு அதை சேர்த்து பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம வெங்காயத்தை சேர்த்து பிசையணும். இதுதான் ஆர்டர். மிளகாவெல்லாம் கையில் வச்சு இப்படி பிசையும் போது கை நல்லா காந்தும். ஸோ இந்த ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா கையை நல்லா வாஷ் பண்ணிடுங்க மறந்துடாமல். ஆக்சுவலாக இது ஒரு பாரம்பரியமான பழமையான ரெசிபின்னு நினைக்கிறேன். இப்போவுமே என் மனசில் ஓடிட்டு இருந்தது ஒன்று தான், இவ்வளோ பண்ணி சாப்பிடணுமா, இவ்வளோ வேலை பார்த்து சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக ஒன்றும் தெரியல எனக்கு. ஒருவேளை எனக்கு சம்பல்னால் அவ்வளோ பிடிக்காது, அதனால என்னன்னு தெரில.
சில ரெசிபிஸ்க்கு ஒர்க் அதிகமாக இருக்கும், அந்த ஒரு டேஸ்ட்டு அந்தளவுக்கு ரிச்சாக இருக்கும். இது அவ்வளோவா டேஸ்ட்டுன்னெலாம் சொல்ல முடியாது, ஆவரேஜ் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இதை பண்ணி மூடி வச்சுட்டு நம்மளுக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அது வந்து வேறு அன்பாக்ஸ் பண்ணி ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு வச்சோம். ஒரு பிளேட் தான் இருக்குது கரெக்டாக. நூறுரூபாய்க்கு ஓகே, அந்த மாதிரி தான் இருக்குது பிரியாணி. குவான்டிட்டி இவ்வளோ தான், நூறுரூபாய்க்கு ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. டேஸ்ட்டுமே ஆவரேஜாக தான் இருந்துச்சு. அரிசி இன்னும் கொஞ்சம் வெந்திருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. பிரியாணி தானே, டெய்லி மற்ற டேஸில் நல்லா இருந்திருக்கும் போல். மச்சி வாங்கி சாப்பிட்டுச்சான், அப்போல்லாம் பெர்ஃபெக்டாக இருந்துச்சான். இன்றைக்கி கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சு. ஓகே, எல்லாம் மூடி வச்சுட்டு படுத்தாச்சு. இது சஹர் டைம். சஹர் டைம் பள்ளிவாசலில் சொல்லுவாங்கள்ல, அது கேட்கும் போது மனசுக்கு கொஞ்சம் பாரமாக இருந்துச்சு. இன்னும் ஒரு நாள் தானே இந்த சவுண்டெல்லாம் கேட்போம், இன்னும் ஒரு நாள் தானே நோன்பு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரமதானில் அல்லாட்டு நம்ம யார் யாரெல்லாம் என்னென்னலாம் கேட்டோமோ எல்லாத்தையும் அல்லாஹ் அடுத்த ரமதானுக்குள்ளே கபூல் செஞ்சு கொடுக்கட்டும். அடுத்த ரமதானை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம எல்லாருக்குமே தரட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க முஃமின்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேரம் இப்பொழுது நான்கு மணியாக இருக்கிறது. அனைவர்களும் எழுந்து சகர் செய்து கொள்ளுங்கள். நேரம் இப்பொழுது நான்கு மணி ஆகிவிட்டது. அனைவர்களும் எழுந்து சகர் செய்து கொள்ளுங்கள்.
ஸோ அல்ஹம்துலில்லாஹ் சஹர் டைமில் தயிர் சம்பலும் ரெடி பண்ணியாச்சு. அந்த கத்திரிக்காய் சம்பல், பிரியாணி, இதுதான் எங்களுடைய அன்னைக்கான சஹர் சாப்பாடு. இந்த vlog இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.